மாண்புமிகு உறுப்பினர் ER Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றியத்தை ஆளுகின்ற கட்சி பிரிவினைவாதத்தை உண்டாக்கி அதன் மூலமாக அரசியலை செய்கின்ற கட்சியாக, அதன் மூலமாக வாக்குகளை பெறுகின்ற கட்சியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து மொழி பேசுகின்ற மக்களுக்கிடையே ஒரு பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலமாக அரசியல் செய்கிற ஒரு கட்சியாக நாடாளுமன்றத்திலேயே ஒரு அமைச்சர் தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொல்லுகிற ஒரு சர்வாதிகாரத்தனம், தமிழுக்கு எதிரான ஒரு நிலை பாராளுமன்றத்திலே உருவாகின்ற ஒரு நிலை, தொகுதி மறுவரையறை என்று கொண்டு வந்து மாநிலங்களுக்கிடையே ஒரு பிரிவினை, அதே போல நிதி ஒதுக்குவதிலே இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகமாக ஒதுக்குகிறார்கள் என்று நாம் தொடர்ந்து குறிப்பிடுகிறோம். அப்ப நம்மை உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் எதிரான ஒரு மாநிலமாக உருவாக்குகிறார்கள். அப்ப அதன் மூலமாக மாநிலங்களுக்கிடையே அந்த பிரிவினையை ஏற்படுத்துகிறார்கள். அதே போல எப்போதுமே ஆரம்பத்திலிருந்தே மத பிரிவினை என்பதை அவர்கள் அடிப்படை கொள்கையாக கொண்டு மத ரீதியாக இந்த நாட்டை பிரிக்க பார்க்கிறார்கள். மொத்தத்திலே இந்த நாட்டிலே வாழுகின்ற அத்தனை பேருக்கும் சம உரிமை இருக்கிறது என்பதையே ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள். அந்த சம உரிமையை நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் தேசத்தினுடைய ஒற்றுமைக்கு பாதகம் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ள மறுக்கிறார்கள். இந்தியா முழுவதும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்திருந்தாலும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து எதிர்குரல் எப்போது வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னெடுப்பை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்றார். அந்த முன்னெடுப்பை நான் வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் MH Jawahirlal.